பேரன்பு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பார்க்குறது வந்து வேப்பிலை. வேப்பிலை வந்து நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் ரொம்ப சர்வசாதாரணமாக மரங்கள் தன்னால் வளரும் வெப்பமண்டல காடுகளில் பிரதேசத்தில் வந்து வளரக்கூடிய ஒரு அருமையான மரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு ஞாயிற்றுல இல்லை வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி வேப்ப இலையில சின்ன கொழுந்து எடுத்துக்கோங்க. இந்த கொழுந்து எடுத்து நீங்கள் அப்படியே வாயில் போட்டு ஒரு நாள் சாப்பிட்லாம். ரொம்ப சிறப்பு. கொஞ்சமாக சாப்பிடுங்க. வேப்ப இலை, வெப்பு இலை, வெப்பம் தாக்காமல் நமக்கு இருப்பதற்காக இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு கற்பக மூலிகை தான் வேப்ப இலை. ரொம்ப சர்வசாதாரணமாக கிடைக்கும், நிறையா பிரதேசத்தில் கிடைக்காது. சிங்கப்பூர்லேருந்து ஒரு வந்த ஒரு நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப இலையை கொஞ்சோண்டு பிடுங்கி நான் கொண்டு போகலாமா அப்படின்னு கேட்டாங்க. கோதானம் கொடுக்க வந்தவங்க கேட்டாங்க. அவ்வளோ அங்கெல்லாம் ஒரு வேப்ப மரம் கூட கிடைக்காதான். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊர்லேயே காரியாபட்டிலே ஆயிரக்கணக்கான மரங்கள் இருக்குது. ரொம்ப சிறப்பு. இந்த வேப்பிலையை அரைச்சி குடிக்கலாம். ஒரு நல்லா அரைச்சி மஞ்சள் போட்டு ஒரு உருண்டை உள்ளே சாப்பிடலாம். ரொம்ப சிறப்பு. அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு அடிச்சுக்கங்க. இதில் உள்ள கசப்பு சுவை அறுசுவையில் ஒன்று. இந்த வேப்பிலையோட மகத்துவத்தை உணர்ந்தவங்க உணர்ந்து பாருங்கள். நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு அருமையான கொடை தான் இந்த வேப்ப இலை. இந்த வேப்ப இலையை அப்படியே தண்ணியில் போட்டு அப்படியே அந்த தண்ணியோட வெயிலில் வச்சுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வச்சு வெயிலில் வச்சிங்கன்னா இதில் உள்ளதெல்லாம் இறங்கிரும். ரொம்ப குடி குளிச்சிங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேப்பிலை குளியல் அரைச்சி கூட உள்ளே வச்சு குளிக்கலாம். வேப்பிலை குளியல் ரொம்ப சிறப்பு. வேப்பிலை மஞ்சள் அரைச்சி உடம்பெல்லாம் பூசி ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டு நீங்கள் குளிக்கலாம். வேப்பிலையை பயன்பாடு பண்ணுங்கள். வேப்ப மரம் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். அப்படியே கொஞ்ச நாளில் பூராத்தையும் உதுத்துரும். அதுக்கப்புறம் வந்து இலைகள் துளிர்க்கும். அதுக்கப்புறம் அது வேப்பம்பூ, அதாவது வேப்பம்பூ அணி அணிந்த பாண்டிய மன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க. வேப்பம்பூ வந்து பாண்டிய மன்னனுக்குள்ள பூ. அந்த பூக்கள் வந்து அப்படியே அழகாக இருக்கும். அந்த கோடை காலத்தில் நமக்கு சில்லு வேப்ப மரத்தில் போய் உட்காந்தோம்னா அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். வேப்பம்பூ அப்படியே காயாக மாறும், கனியாக மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சூழலில் நம்ம ஊரில் இருக்க பெண்கள் எல்லாமே அந்த வேப்பம்பழத்தை பிறக்கி பாதி பேர் விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க உரத்துக்காக. மீதி பேர் அதை பிறக்கிறவங்கெல்லாம் பிறக்கி விருதுநகர் வியாபாரிக்கு கொண்டு போய் போடுவாங்க. இன்றளவும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலாக நடந்து கூடிய வேப்பம்பூ டன் கணக்கில் வேப்ப முத்து கொட்டை, வேப்பங்கொட்டை, வேப்ப எண்ணெய் தயாரிக்கிறதெல்லாம் விருதுநகரில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கே இருந்த மக்கள் மூட மூடையாக கொண்டு போய் விருதுநகர் வியாபாரிக்கு போடுவாங்க. நானும் சின்ன பிள்ளையில வேப்ப முத்து பிறக்கி போட்டிருக்கேன். இன்றளவும் படிக்கணக்கில் வேப்ப முத்து வாங்குறது எங்கள் ஊருக்கு அரியாப்பட்டியிலே அதுக்குன்னு ஒரு கடை இருக்குது, கருவாட்டு கடை அப்படின்வாங்க. அந்த வேப்பமுத்து, புளியமுத்து, மூலிகைகள், சாரணத்தி, கோரைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு அது விருதுநகர் வியாபாரிக்கு போடுவாங்க. விருதுநகரில் இதுக்குன்னு மூலிகை கடைகள் நிறையா இருக்குது. அற்புதமான மூலிகை இன்றைய வேப்ப இலை சிறப்பு. நன்றி, வாழ்க வளமுடன்.